காணி நிலம் வேண்டும் என்று பராசக்தியிடம் கேட்ட மகாகவி பாரதி, 10 12 தென்னை மரம் பக்கத்திலே வேணும், நல்ல முத்துச்சுடர் போலே நிலவொளி முன்பு வரவேணும், அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதிற் படவேணும், என்றன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் இளந்தென்றல் வரவேணும் என்று வேண்டுகிறார். சுற்றுச்சூழல் மேன்மைக்கு இதைவிட மிக சிறந்த கவிதை வடிக்க முடியாது. முன்பொரு காலத்தில் கவிதையாக இருந்த வாழ்க்கை இன்று கடினமாக மாறியதற்கு மிக முக்கிய காரணம் எல்லா இடங்களிலும் நீக்கமற நிறைந்திருக்கும் நெகிழிகள்தான். இதற்கு தீர்வு காணும் வகையில் சேலம் மாவட்டத்தின் கடைக்கோடியில் உள்ள வடுகப்பட்டியில் அமைந்திருக்கும் பொன்னியம்மாள் ரங்கசாமி அரசு உயர்நிலைப் பள்ளி பல்வேறு சாதனைகளை படைத்து வருகிறது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் பொட்டல் காடாய் காட்சியளித்த பள்ளி வளாகம் இன்று 700க்கும் மேற்பட்ட மரங்களுடன் இயற்கை எழில் சூழ ரம்மியமாக காட்சியளிக்கிறது. மாணவர் சேர்க்கையின் போது அவர்களின் குடும்பத்திற்கு மா, கொய்யா, தென்னை மரக்கன்றுகள் வழங்கப்படுகிறது. இதேபோன்று மாணவர்கள் தங்களின் பிறந்த நாளின் போது கட்டாயம் மரக்கன்று நட்டு வைத்து அதனை நாள்தோறும் நீரூற்றி அவர்களே பராமரிக்க வேண்டும் என்ற சிந்தனையும் பயிற்சியாக்கப்பட்டுள்ளது. மேலும் 60 வகையான மூலிகை தோட்டமும் இங்கு உருவாக்கப்பட்டுள்ளது. வேம்பு, அரசு, புங்கை, வாகை, மந்தாரை, மகிழம், நாவல், பலா என மரங்கள் இங்கு மனிதர்கள் போல சங்கமித்துள்ளது. ஆசிரியர்களின் பெருமுயற்சியால் உருவாகியுள்ள இந்த இயற்கை வனம் நல்ல காற்றையும் மனம் நிறைந்த மரங்களையும் மாணவர்களுக்கு பரிசாக வழங்கி வருகிறது. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக கடந்த 3 ஆண்டுகளாக நெகிழி பயன்பாடற்ற இடமாக பள்ளி வளாகம் மாற்றப்பட்டுள்ளது. நெகிழியால் ஆன குடிநீர் பாட்டில்களுக்கு மாற்றாக அனைத்து மாணவர்களுக்கும் ஆசிரியர்களே தங்களது சொந்த பணத்தில் சில்வர் குடிநீர் பாட்டில்களை வாங்கி கொடுத்துள்ளனர். இதனால் மாணவர்களிடையே நல்ல மாற்றம் உருவாகி இருப்பதாக கூறுகிறார் பள்ளியின் தலைமை ஆசிரியர் துரை ராசு.
ஒவ்வொரு பசங்களும் அவங்க வந்து பிஹேவியர் சேஞ்ச் ஆகுது. என்னென்னா, ஓ பிளாஸ்டிக் பயன்படுத்தினா இது வரும், நாம் அதை வந்து எப்படி வந்து அவாய்ட் பண்ணலாம். அதாவது நம்ம கொண்டு வரும்போது என்னென்ன கொண்டு வரணும், என்னென்ன கொண்டு வரக்கூடாதுன்னு அவங்களே முடிவு பண்ணி வீட்டிலேருந்தே பிளாஸ்டிக்லாம் கொண்டு வராங்க. அதனால் பார்த்திங்கன்னா எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உற்சாகமாக இருக்குது.
கல்வி பயிலும் வளாகம் இயற்கையை பயிலும் வளாகமாகவும் வடுகப்பட்டியில் மாறியுள்ளது. ஆண்டுக்கு ஆண்டு தாங்கள் வளர்வதைப் போல தங்களால் வைக்கப்பட்ட மரமும் வளர்வது மகிழ்ச்சி அளிப்பதாக பெருமிதம் தெரிவிக்கின்றனர் மாணவியர்.
ஆறாவதுலேருந்து இங்கே தான் படிக்கிறேன். நான் அட்மிஷன் போட வந்தப்பயே எங்கள் ஹெச்எம் சார் இருந்துக்கிட்டு பிளாஸ்டிக் பாட்டிலோ பிளாஸ்டிக்கோ யூஸ் பண்ணக்கூடாதுன்னு இங்கே இருக்க எல்லாத்துக்குமே சில்வர் பாட்டில் தான் கொடுத்தாங்க.
எங்களோட ஸ்கூலில் இருக்கிறதுக்கே ரொம்ப ஹாப்பியாக ஒரு மாதிரி ஜாலியாக இருக்குது. நாங்கள் படிக்கும்போது வந்து இந்த இயற்கைகளோட படிக்க சேர்ந்து இது பண்ணும்போது நல்லா படிக்கவும் முடியுது, நல்ல மனசும் வந்து திருப்தியாக இருக்குது.
வந்து நாங்கள் வந்து தினமும் வந்து தண்ணி ஊற்றுறோம், நம்மளால் இந்த ஒரு மரம் வளருது அப்படிங்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
பெற்றோருக்கு அடுத்த நிலையில் ஆசிரியர்கள்தான் ஒரு குழந்தையின் சிறப்பான எதிர்காலத்தை உருவாக்குகின்றனர். அர்ப்பணிப்பு மிக்க ஆசிரியர்களால் இயற்கையை நேசிக்கும் இளைய சமுதாயம் உருவாகி வருவது இயற்கை ஆர்வலர்களிடையே பெருமகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.